வணக்கம். பலரும் யூடியூப் சேனல்லேருந்து பாலிசிகள் போடுறதுக்கு கேட்குறீங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸாக நாங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படின்றத. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா யார் ப்ரொப்போசர், அந்த வீட்டில் தலைவர்னு சொல்கிறோம்ல, அவங்க தான் ப்ரொப்போசரு. ஸோ அவங்களுடைய Aadhaar card front and back வேணும், அவங்களுடைய பேன் கார்டு வேணும், அவங்களுடைய பேங்க் பாஸ்புக்குடைய ஃபஸ்ட் பேஜ் வேணும், அவங்களுடைய ஒரு ஃபோட்டோ வேணும். இது எல்லாமே அந்த ப்ரொப்போசர் அப்படின்னு சொல்லுவோம். அவர் யாருன்னா முன்மொழிவாளர் அப்படின்றது. ஸோ தமிழும் நம்மளுக்கு கஷ்டம், இங்கிலீஷும் கஷ்டம். ஸோ யார் இந்த வீட்டில் தலைவரோ அவர் தான் என்னது ப்ரொப்போசர் அப்படின்றது. அதுக்கப்புறம் அவருடைய மொபைல் நம்பர், அவருடைய இமெயில் ஐடி, இது எல்லாமே அந்த ஒரு நபருடையது. இதுக்கப்புறம் ஹைட்டு வெயிட்டு, அந்த குடும்பத்தில் பதினெட்டு வயசுக்கு மேலே யார் யார் பாலிசி எடுக்கிறீங்களோ அவங்களுடைய டீட்டெயில் தேவைப்படும். அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் வந்து இப்போ குடும்பமாக போடுறீங்கன்னா அப்பா வந்து ப்ரொப்போசராக இருக்காருன்னா அப்புறம் அம்மா வந்து யாராக இருப்பாங்க, நாமினியாக இருப்பாங்க. ஸோ அதனால் அதை அப்படியே போட்டுக்கலாம். இல்லை ஒரு தனிப்பட்ட நபர் நீங்கள் பாலிசி எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு யார் நாமினி வேணும், உங்கள் அப்பா வேணும்னா அப்பாவை கொடுக்கலாம், அம்மா வேணும்னா அம்மாவை கொடுக்கலாம். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துருங்க அல்லது ஏஜை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப்ரொஃபஷன் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ இன்கம் ஆனுவலாக இருக்குது அப்ராக்சிமேட்டாக தான். அதுக்கப்புறம் ஏதாவது பிஇடி இருக்கா உங்களுக்கு, ஆல்ரெடி வந்து பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது டிசீஸில் அஃபெக்ட் பண்ணியிருக்கீங்க, அதை எப்படி சார் நாங்கள் சொல்கிறது அப்படின்னா தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு மேலே அட்மிட் ஆகியிருக்கீங்க, இல்லை கண்டினியூஸாக ஒரு மாதம் டேப்லெட் எடுத்திருக்கீங்க, இல்லை இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் சரி ஓப்பன் அப்பாக பேசினா தான் பாலிசியில் ஓப்பன் அப்பாக உங்களுக்கு கிளைம் வாங்கி கொடுக்க முடியும். எதையாவது மறைச்சிட்டு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு கிளைம் போகும்போது அவங்க என்ன செஞ்சிடறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நம்ம பாலிசியில் கிளாரிட்டியாக நம்ம என்ன செஞ்சிடறோம், டீட்டெயிலை கொடுத்துட்டோம்னா அவங்களும் கிளாரிட்டியாக நம்மளுக்கு என்ன செஞ்சிருவாங்க, கிளைம் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் பிஇடி எது இருந்தனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும், அந்த விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணணும். அதுதான் past affected health history. Sometimes நீங்கள் வந்து சுகரு இருக்குது சார், ப்ரெஷர் இருக்குது சார், நான் அதுக்கு வந்து டேப்லெட் எடுத்துக்கிறேன்னா சுகரு ப்ரெஷர் அந்த டேப்லெட்டுடைய ஃபோட்டோவை எடுத்து அனுப்பணும். இல்லை நான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் சார் அப்படின்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய டிஸ்சார்ஜ் சம்மரி இருக்கும்ல, என்றைக்கு நடந்துச்சோ அது நீங்கள் வெளியே வரும்போது கொடுப்பாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து, அந்த டிஸ்சார்ஜ் சம்மரி எங்களுக்கு அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, கொடுத்தா தான் பாலிசி கம்ப்ளீட் ஆக முடியும். ஸோ இப்படி கம்ப்ளீட் ஆன பாலிசிக்கு தான் முழுமையான கம்ப்ளீட் ஆகும். ஸோ பாலிசி போட்டது உடனே பாலிசி கம்ப்ளீட் ஆச்சுன்னா கிடையாது. அதுக்கப்புறம் நம்மளுடைய நிறுவனத்துலேருந்து ஒரு டெலி வெரிஃபிகேஷன் காணணும்னு உங்களை கூப்பிடுவாங்க. ஸோ நான் பாலிசி கேட்கும்போது உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் கொடுத்துருக்கணும் அதே டீட்டெயிலை நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டியிருக்கும், சொல்ல வேண்டியிருக்கும். அப்போ தான் பாலிசி முழுமையாக கம்ப்ளீட் ஆகும். ஸோ இதுதான் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் பாலிசி எடுக்கக்கூடிய விதம். உங்களுக்கு பாலிசி எடுக்கணுன்ற ஒரு அக்கறையோ ஒரு எண்ணமோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக seven nine zero four two nine three eight three eight என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன ப்ரீமியம், இல்லை உங்கள் குடும்பத்திற்கு என்ன ப்ரீமியம் எல்லாமே நம்ம என்ன செஞ்சுருவோம், உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் நிறுவனம் வந்து டிஜிட்டலைஸ்டு பண்ணிட்டாங்க. டிஜிட்டலைஸ்டு மீன்ஸ் ஆன்லைன் சொல்லலை, டிஜிட்டலைஸ்னால் யூசர் ஃப்ரெண்ட்லி, மொபைல் யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்கிறோமா, மொபைல்லையே ஆப் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் கஸ்டமர் எந்த ஆஃபீஸு ஏறி இறங்கி பாலிசி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. இருந்த இடத்துலேருந்து டாக்குமெண்ட்டு அதற்குரிய டீட்டெயில் எல்லாமே அனுப்பி வச்சிங்கன்னா பேமெண்ட் லிங்க்கு நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். நீங்கள் உங்களுடைய இருந்த இடத்துலேருந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா வித்தின் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே உங்களுக்கு என்ன செய்யும், ஸ்டார் ஹெல்த்துடைய ஒரு கிளைம் வெப்சைட்டுடைய வாட்ஸ்அப் நம்பர் கிரியேட் ஆகும். அதுலேருந்து எல்லா டாக்குமெண்ட்டுமே நீங்கள் ரிசீவ் பண்ணிடுவீங்க. இது போக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, twenty four hours or maybe two டேஸ்க்கு அப்புறம் கூட என்ன செய்யலாம், ப்ளே ஸ்டோர் ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய கொடுத்து நீங்கள் கொடுக்கறத மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அது போட்டு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வந்து ரிசீவ் ஆச்சோ அது எல்லாமே வந்து என்ன இருக்கும்னா அந்த ஆப்பில் இருக்கும். ஸோ ஆப்பை தான் இனிமேல் எல்லாமே நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது. ஸோ அந்த ஆப்பை நீங்கள் பார்த்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். நானும் உங்களுக்கு அதுக்குரிய பயிற்சி எல்லாமே கொடுத்துருவேன். ஸோ இப்படி தான் வந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து தற்பொழுது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.